ரெட்டமலை சீனிவாசனார் யாரு? உங்க ஐயா ஸ்டாலினை ரெண்டு நிமிஷம் பேச சொல்லு, அதுக்கப்புறம் நாங்க ரெட்டமலை சீனிவாசன் பேசல. அயோத்திதாச பண்டிதர் யாரு? அவர் எதற்காக போராடினார்? எந்த காலத்துல போராடினார்? பேச சொல்லு. எம் சி ராஜா யாரு? அவருடைய வரலாறு என்ன? பேச சொல்லு. நாங்க பேசல. ஒரு திருக்குறளை எழுதி வச்சு உருப்படியா படிக்க தெரியல. ஒன்னாம் வகுப்புல இருந்து பத்தாம் வகுப்பு வரைக்கும் ஒரே திருக்குறள் தாங்க. முயற்சி திருவினையாக்கும், முயற்சின்னா இன்மை புகுத்தி விடும். வகுப்புல கூடிய கரும் பலகையில எழுதி போட்டிருக்கோம். ரொம்ப கஷ்டமான திருக்குறள் இருக்கு, அது கூட வேண்டாம். எளிமையான திருக்குறள், எல்லோரும் சொல்லுகிற திருக்குறள், முயற்சி திருவினையாக்கும், முயற்சியின்மை இளமை புகுத்திருமா. உன் வாயில நல்லா புகுத்துச்சு இளமை. இதை வாசிக்க தெரியல. இது குரலோவியம் படைத்தவரே, நடமாடு வன்மையே, வாழும் வள்ளுவரே. என்ன வாழும் வள்ளுவர்? வாழும் வள்ளுவர் பெத்த மகனுக்கு கற்றுக் கொடுக்கல ஒரு குறளை. இதுல பெரிய குடும்ப சமீபத்துல ஒரு நிகழ்ச்சிங்க, அதுல அவர் மீது நமக்கு பெரிய மரியாதை உண்டு எங்க ஐயாவின் மீது. ஆனா ஒரு ஏஐ டெக்னாலஜி, இது வரைக்கும் ஏஐ டெக்னாலஜி மீது இவ்வளவு கேவலமா நாங்க நினைச்சது இல்ல. ஏஐ டெக்னாலஜி இந்த பக்கம் ஒரு கவிஞர் வர்றாரு, தமிழ் கவிஞர், இந்த பக்கம் தா நம்முடைய பாட்டை வள்ளுவர் வர்றாரு, நடுவுல இவர் வர்றாரு, யாரு? இளமை புகுத்தினவர். இவர் திருக்குறள் திருவள்ளுவர் உட்கார்ந்துக்கிட்டு இவங்க ரெண்டு பேர்ட்டையும் டிஸ்கஸ் பண்றாரு. என்ன என்ன இப்ப இளமைன்னு போடவா இன்மைன்னு போடவா என்னன்னு சொல்லு, நீ சொன்னாதான் நான் போடுவேன். அப்ப இன் அவர் இன்மை எழுதும் போகும்போது இவர் இவர் தான் அந்த எழுத்தாணியை பிடிச்சி இளமைன்னு மாத்தி விடுறாரு. டேய் கால கொடுமைடா, கால கொடுமை. தமிழ்நாடு யார்கிட்ட சிக்கிட்டு இருக்கு பாருங்க. இந்த நிலத்தின் உரிமைக்காக மண்ணுக்கு மீன் மண்ணை மீட்க மக்களை காக்க போராடுகிற தலைவன்ட்ட அதிகாரம் சிக்காம என்ன என்ன வரலாறு தெரியாத, மொழிப்பட்டு கிடையாது, இனப்பட்டு கிடையாது, எதுவும் கிடை தெரியாத தலைவர்கிட்ட மாட்டிக்கிட்டு வரலாறு திருத்துறான் பாருங்க. வரலாறு திருத்துறான். சாகும் தருவாயில கர்ம வீரர் காமராஜர் கருணாநிதி கையை பிடிச்சுக்கிட்டு நாட்டையும் ஜனநாயகத்தையும் நீங்க தான் காப்பாற்றணும். என்ன பண்றது, செருப்பெல்லாம் பிஞ்சா தூர போட்டுறோம், தூர போட்டுறோம். அது பத்திரமா பத்திரப்படுத்தி வைக்க வேண்டியிருக்கு. காமராஜருக்கு வந்து ஏசி போட்டு கொடுத்தாரு. எதனால போட்டு கொடுத்தாரு? அவருக்கு ஏசி போட்டா உடம்பு அலர்ஜி ஆயிடும். காமராஜருக்காகவே ஏசி போட்டிருக்கீங்களா? அப்ப உங்களுக்காக நீ எதெல்லாம் போட்டிருப்பீங்க? நான் என்ன கேட்கிறேன்னா, காமராஜர் எதிர்கட்சி தலைவர், ஸ்தாபன காங்கிரஸ் இருந்தவர். அவர் கன்னியாகுமரிக்கு வரும்பொழுது கன்னியாகுமரியில காமராஜருக்கு எதிராக தேர்தல் பிரச்சாரத்தில் சொந்த நாடாருக்கு ஓட்டா இல்லை வந்த நாடாருக்கு ஓட்டா, சிவகாமி மகனுக்கு ஓட்டா, மேரியின் மகனுக்கு ஓட்டா என்று காமராஜரை சாதி பார்த்து பேசிய ஒரு கேடுகட்ட கேவலப்பட்ட ஈனத்தலைவன் கருணாநிதி எப்படா எங்க தாத்தனுக்கு ஏசி போட்டு கொடுத்து போனு ஒரு மான தமிழன் கேட்கலையே எங்களை தவிர. அவர் நாடார், எதை நாடார்? மண்ணை நாடாத, பொன்னை நாடாத, பொருளை நாடாத, பெண்ணை நாடாத, பதவியை நாடாத நாடார். அதனால் காமராஜர் நாடார். அவரை நாடார்னு சொல்லி அசிங்கப்படுத்துற கருணாநிதி ஏசி போட்டு கொடுத்தாரு.
கருணாநிதி வந்து ஆட்சி காலத்துல மிசாவுல காமராஜர் கைது பண்ண போனாங்களா. கருணாநிதி கிட்ட ராஜாராம் நாயுடு கிட்ட நீங்க திருப்பதிக்கு போக சொல்லாதீங்க, தமிழ்நாட்டில் இருந்தாதான் நான் பாதுகாக்க முடியும், திருப்பதி போயிட்டா ஏன் எல்லாம் தாண்டிடும். உன் சொந்த கட்சிக்காரன் டவுசரோட அவுத்து மிசாலத்துக்கு உள்ள வச்சாங்க, அதை காப்பாத்த வக்கில்ல. வாயிலே மிதிச்சாங்க ஸ்டாலின், அதை காப்பாத்த வக்கில்ல. இவரு காமராஜரை காப்பாத்தினாரா? எதுக்கு இந்த கூட்டத்தை பதிவு பண்றேன்னா, இப்படித்தான் நம் தாத்தாக்களின் வரலாறையும் மறைப்பார்கள். சீமான்னு ஒருத்தன் இல்ல, இந்த பகுதியில் அண்ணன் வினோத்னு ஒருத்தன் இல்ல, நாம் தமிழர் கட்சின்னு ஒண்ணு இல்லைன்னா, எம் சி ராஜா கடைசி காலத்துல கருணாநிதியை பார்த்து என்ன சொன்னார் தெரியுமா? என்ன சொன்னாரு? அது யாருக்குமே தெரியாதும்பாங்க, அது ரெண்டு பேருக்குமான ரகசியம், அது வெளியே சொல்ல முடியாதும்பாங்க. அயோத்திதாச பண்டிதர் இப்படித்தான் ஒரு முறை ஒரு முறை ஒரு முறை அப்படித்தான் அவர் அண்ணாவை பார்த்து அண்ணாவை பார்த்து பார்த்துட்டு அப்படியே கடந்து போயிட்டார், பேசவே இல்லைன்றாங்க. கதையா கட்டி இந்த விடுதலை படத்துல இரண்டாம் பாகத்துல வரும், அவங்களுடைய கதையெல்லாம் வரலாறா மாத்திட்டான். நம்ம வரலாறு கதையா கூட மாறலங்கிற மாதிரி அவன் கதையை பூரா வரலாறா மாத்திட்டான். பார்ப்பானும் பிராமண கும்பலும் மாத்தியது, இந்த திராவிட கும்பலும் அவருடைய கதைகளை வரலாறா நம்மகிட்ட திணிக்கிறான். இன்னைக்கு காலையில ஒரு ஒரு வீடியோ என்ன தெரியுமில்ல, ஒரு குழந்தை மயக்கமா இருக்கு. உடனே அங்க ஒருத்தர் வராரு, என்னம்மா காலையில சாப்பிடல அங்கிள். அப்படியா? உடனே மகேஷ் என்ன செய்வீங்களோ தெரியாது, உடனடியாக குழந்தைகளுக்கு காலை உணவு திட்டத்தை போடுங்க. எந்த மகேஷ்? உதயநிதி ஸ்டாலினுடைய அகில உலக ரசிகர் மன்ற தலைவர், மல்லிகைத்துறை அமைச்சர் மகேஷ் பொய்யாமொழிட்டார். என்ன பண்ணுவீங்களோ தெரியாது, பண்ணுங்க. ஓகே அங்கிள் அவரு. உடனே காலையில இந்த மாதிரி ஒரு பள்ளிக்கூடத்துக்கு முதலமைச்சர் போனாராம், குழந்தைகள் மயக்கமா இருந்துச்சா, அதனால அதை பார்த்துட்டு வந்த திட்டம் தான் காலை உணவு திட்டமா. இது இந்த திட்டத்தை பார்த்து மேலை நாடுகள் வியந்து போயிருக்கிறதா. இந்த திட்டத்தினுடைய முன்னோடி காமராஜர் என்று நமக்கு தெரியும். ஆனால் அந்த காமராஜருக்கு முன்னோடி யார் என்று தெரியுமா? முதன் முதலில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபதாம் ஆண்டு சட்டமன்ற உறுப்பினராக நம்முடைய தாத்தா எம் சி ராஜா இருக்கும் பொழுது இந்தியாவிலே முதன் முதலாக மிட் டே மீல், மதிய உணவு உணவு என்று ஆயிரம் விளக்கிலே ஆயிரம் மாணவர்களுக்கு கல்வியிலே விளக்கேற்றியவன் நம் தாத்தா மதிய உணவு திட்டத்தினுடைய முன்னோடி எம் சி ராஜா என்கிற மாசி ராஜா. அவர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபதுல அதுக்கான அச்சாரத்தை போடுறாரு. ஏன்? பட்டியல் சமூக மக்கள் அப்படியாவது படிக்க வரட்டும், என் பிள்ளைகள் ஒடுக்கப்பட்ட பிள்ளைகள் அப்படியாவது பள்ளிக்கூடத்துக்கு வரணும் என்று மதிய உணவு திட்டத்தை வெள்ளைக்கார அரசோடு இணைந்து பேசி கொண்டு வந்தவர் மதிய உணவு திட்டத்தினுடைய தந்தை எம் சி ராஜா. அதற்கு பிறகுதான் காமராஜர் ஐயா கொண்டு வராங்க. அதுக்கு பிறகுதான் ஒவ்வொரு மாநிலத்தில் பல மாநிலங்கள் வருது. ஆனா இன்னைக்கு இவன் காமராஜரை மறக்கடிக்கணும் அப்படிங்கிறதுக்காகவே, எம் சி ராஜாவை மறக்கடிக்கணும் அப்படிங்கிறதுக்காகவே காலை உணவு. அது என்னது? சுதந்திரம் அடைஞ்ச காலகட்டத்தில் காமராஜர் கொடுத்தாரு, சுதந்திரத்துக்கு முன்னாடி தாத்தா எம் சி ராஜா கொடுத்தாங்க. சரி, சுதந்திரம் அடைஞ்சு எழுபத்தஞ்சு வருஷம் ஆச்சு, நீ அறுபது வருஷம் ஆண்டிருக்க, கருணாநிதி அஞ்சு வருஷம், நீ நாலாண்டு ஆட்சி, திராவிட மாடல் விடியல் ஆட்சி, ஒவ்வொரு தமிழருடைய வாழ்வாதாரத்தை பெருக்கி வருமானத்தை பெருக்கின்ற. இப்ப உட்கார்ந்து காலை உணவு திட்டத்துல உப்புமா.
நான் நான் அஞ்சு நாள் உப்புமா போடுறது இல்லையா, அப்புறம் ஒரு நாள் உப்புமா, ஒரு நாள் வந்து கிச்சடி. உப்புமாங்கிறது கிச்சடியோட தங்கச்சி, கிச்சடிங்கிறது உப்புமாவோட அக்கா, அவ்வளவுதான். வீட்டிலேயே கழிச்சு கட்ட உணவு இருக்குங்க. எவ்வளவு உப்புமா வீட்டுல சாப்பிடுவாங்க, உப்புமான போமாங்க வீட்டை வெளியே போய் மாறன் புரோட்டா கடை சாப்பிட்டு போயிடுவாங்க. உப்புமாங்கிறது ஒரு கழிச்சு கட்டின உணவு. அதை போட்டுட்டு உப்புமா கொடுத்த தலைவர், உரிமை தொகை கொடுத்த தலைவர், ஓரணியில் தமிழ்நாடு, ஓரணியில் தமிழ்நாட்டில் இருக்கிறான். ஊரணியை கூட காப்பாற்ற வக்கில்ல, ஊரணியை கூட பிளாட் போட்டு வித்துட்டு ஓரணியில திரணுமா? அன்பிற்குரிய மக்களே, ஒரு வரலாறு திரும்பி கொண்டிருக்கிறது. மறைந்த, மறைக்கப்பட்ட, மறக்கடிக்கப்பட்ட தலைவருடைய வரலாற்றை திரும்பி எழுதுகிற ஒரு தலைமுறையை எங்களுடைய அண்ணன் செந்தமிழன் சீமான் உருவாக்கி இருக்கிறார். இங்க கூடியிருக்கிற அத்தனை பேரும் பறையர் என்றோ நாடார் என்றோ கோடார் என்றோ செட்டி என்றோ முதலி என்றோ கூட அனைவரும் தமிழர்கள் என்று கூடியிருக்கிறார்கள். இதுதான் ரெட்டமலை சீனிவாசனுடைய வெற்றி, இதுதான் அயோத்திதாச பண்டிதரின் வெற்றி. இதற்குத்தான் எம் சி ராஜா உழைத்தார். அவருடைய கனவை நினைவாட்டிக் கொண்டிருக்கிறோம். இது சிறுபான்மை கூட்டம், இது சின்ன கூட்டம் நினைக்கலாம். உலகத்தில் எல்லா மாற்றங்களையும் எல்லா எல்லா புரட்சியும் ஏற்படுத்தியது சிறுபான்மை கூட்டம் தான். சிறுபான்மைதான் உலகத்தை ஆண்டிருக்கிறது. இந்த கூட்டமும் ஒரு நாள் ஆளும். அது இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் நடக்கும். நன்றி, வணக்கம்.